திருச்செந்தூர் முருகர் பாதம் பணிந்து, முதல் கடவுளாகிய விநாயக பெருமானின் பாதம் பணிந்து, வதனம் டிவி நேயர்களே, இன்றைய நாள் எப்படி இருக்கு என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்கள் ஜோதிடர் பச்சையப்பன் பிகாம் ஆஸ்ட்ரோ. வணக்கம். இன்றைக்கு நட்சத்திர பிறந்த நாள் மற்றும் தேதி பிறந்த நாள் கொண்டாடுபவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். பஞ்சாங்க குறிப்பிலிருந்து இன்று நாள் எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். 19/3/2024 தமிழ் சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 6ஆம் திருநாள் செவ்வாய்க்கிழமை. நட்சத்திரம் புனர்பூசம் நட்சத்திரம் இரவு 8:11 வரை. அதன் பிறகு பூச நட்சத்திரம். திதி தசமி திதி இரவு 12:24 வரை. சந்திராஷ்டமம் கேட்டை நட்சத்திரம் உள்ள விருச்சக ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு நல்ல நேரம் காலை 10:30 முதல் 12 மணி வரை, மாலை 4:30 முதல் 6 மணி வரை, இரவு 7 மணி முதல் 8 மணி வரை, இரவு 10:30 முதல் 12 மணி வரை. சுத்த திருக்கணித பஞ்சாங்கப்படி இன்றைய கிரகநிலை மீன லக்னம், லக்னத்தில் ராகு புதன் சூரியன், மேசத்தில் குரு, மிதுனத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சுக்கிரன் சனி செவ்வாய். மேசம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசி பலன்களை நாம் விரிவாக பார்ப்போம். மேச ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமா இருக்குதுங்க. பணவரவு உண்டு, செல்வாக்கு உண்டு. உங்களை எதிர்த்தவங்க எல்லாமே கொஞ்சம் அடங்க ஆரம்பிச்சிட்டாங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக பலம் சேர்க்கிற வகையில லாபஸ்தானத்துல சுக்கிரன் உட்கார்ந்துட்டு இருக்கிறாருங்க. நீங்க எதிர்பார்த்தது நடக்கல, ஆனாலும் நீங்க எதிர்பாராத நல்லதெல்லாமே நடக்கும். சந்தோஷமும் ஒரு பக்கம் இருந்து கொண்டு இருக்கும். கேது வலுத்திருக்கிறதுனாலங்க பெரியவங்க ஆசீர்வாதம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரம் இன்றைக்கு பரவாயில்லைங்க. ஆனாலுங்க நம்ம உழைக்கிற உழைப்புக்கு இவ்வளவுதான் லாபம் கிடைக்குதே, இன்னும் கொஞ்சம் அதிகமா கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஆதங்கமும் உங்களுக்கு ஒரு பக்கம் இருக்கும். சனி பகவான் வலுவா உட்கார்ந்துட்டு இருக்கிறாருங்க. அப்படி இருக்கிறதுனால நீங்க எதிர்பாராத திடீர் திருப்பங்கள் உண்டு. உத்தியோகத்துல உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் அது எல்லாமே இன்றைக்கு சரியாகும். கணவன் மனைவிக்குள்ளேயும் அந்யூன்யம் உண்டு. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நிதானம் தேவைப்படும் நாள். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரும் நாளாக அமைகிறது. ரிஷப ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. உங்க ராசிக்கு பக்கபலமா எல்லா வகையிலுமே வெற்றி தரக்கூடிய வகையில ராகு பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கிறாருங்க. அதனால திடீர் பணவரவு உண்டு, செல்வாக்கு அதிகரிக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானமான 5ஆம் வீட்டுல கேது பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனாலங்க உங்க பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. மருத்துவரின் ஆலோசனைப்படி மருந்து மாத்திரைகளை உங்க குழந்தைகளுக்கு கொடுங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் சின்ன சின்ன விவாதங்கள் எல்லாமே இன்றைக்கு வரும். சில நேரங்கள்ல ஈகோனால பெரிய பிரச்சனைகள் எல்லாம் வர வாய்ப்பு இருக்குதுங்க. கொஞ்சம் கவனமா இருங்க, விட்டு கொடுத்து போங்க, அது உங்களுக்கு நல்லது. விஐபிகளும் இன்றைக்கு உங்களுக்கு அறிமுகம் ஆவாங்க. வியாபார விஷயத்துல பங்குதாரர்களை நீங்க பகைக்காம இருக்கிறது இன்றைக்கு நல்லது. உத்தியோக வகையில இடமாற்றம் அல்லது சின்ன சின்ன வேலை சுமை ஒரு பக்கம் உங்களுக்கு இருக்கும். அப்படி இருந்தாலும் மூத்த அதிகாரிகளுடைய பாராட்டுகளும் சின்ன சின்னதா உங்களுக்கு வந்து சேரும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன டென்ஷன் இருக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா வகையிலுமே வெற்றியும் சந்தோஷமும் உண்டு. மிருகசீரிசம் நட்சத்திரக்காரர்களுக்கு உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடைய அன்பு தொந்தரவுகள் ஒரு பக்கம் இருக்கும். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் முன்ன பின்னதாங்க இருக்குது. உங்க ராசிக்குள்ள சந்திரன் இன்னைக்கு உட்கார்ந்து கொண்டிருக்கிறாருங்க. புனர்பூசம் நட்சத்திரத்துல இரவு 8:11 வரை சந்திரன் பயணம் செய்கிறாருங்க. அப்படி இருக்கிறதுனால புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன அலைச்சல்கள் இருக்கும், டென்ஷன் இருக்கும், வீண் செலவுகள் ஒரு பக்கம் இருக்கும். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் நீங்க கொஞ்சம் பொறுமையா இருக்கணுங்க. அடுத்தவங்க விவகாரத்துல அத்துமீறி மூக்க நுழைக்க வேண்டாங்க. அந்த வகையில நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. வெளி வட்டாரத்திலும் கொஞ்சம் நிதானமா பேசுங்க. அதே போல குடும்ப விஷயங்களையும் நீங்க வெளியில யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம். மிருகசீரிசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு அமோகமா இருக்குதுங்க. நீங்க சாதிச்சு காட்டுவீங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்றைக்கு நிதானமா இருக்கணும். வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்தணும். வியாபாரம் இன்றைக்கு பரவாயில்ல, இருந்தாலும் வியாபார விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. உத்தியோகத்துல மேல் அதிகாரிகள் கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஆபீஸ்ல கொஞ்சம் வேலை சுமை இருக்கும். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சற்றே நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு இருக்குதுங்க. கடக ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. பணவரவுகள் இன்றைய தினத்துல கிடைக்கும். அரசு காரியங்கள் நல்ல விதத்துல நடக்கும். பெற்றோர்களிடம் இருந்த மனக்கசப்பு விலகி அவங்களுடைய ஆசீர்வாதம் இன்றைக்கு உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்குங்க தேங்கி கிடந்த சரக்குகள் எல்லாம் இன்றைய தினம் கொஞ்சம் கொஞ்சமாக விற்கும். வாடிக்கையாளர்களும் அதிகமா வருவாங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குங்க இன்றைக்கு ஆபீஸ்ல சின்ன சின்னதா வேலை சுமை இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குங்க ஆபீஸ்ல சின்ன சின்னதா வேலை சுமை இருக்கும். ஆபீஸ்ல கொஞ்சம் கோபத்தை குறைச்சிக்கிறது நல்லது. குரு பகவான் 10ஆம் வீட்டுல இருக்கிறதுனால என்னென்னமோ நம்மளை பத்தி பேசுறாங்க, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சில நேரங்கள்ல சிலரை நினைத்து நீங்க வருத்தப்படுவீங்க. அதே போல அஷ்டமத்து சனி ஒரு பக்கம் இருக்கிறதுனால சின்ன சின்னதா மனசுக்குள்ள கவலைகள் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள இன்றைய தினம் அந்யூன்யம் உண்டு. உங்கள் பிள்ளைகளாலும் சந்தோஷம் உண்டு. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன வேலை சுமை இருக்கும், கோவப்படாதீங்க. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும் நாளாக இருக்குதுங்க. தடங்கல்கள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டு. இருந்தாலுங்க சின்ன சின்னதா உங்களுக்குள்ள மனக்கசப்பு வர வாய்ப்பு உள்ளது. அதனால பழைய சம்பவங்களை பத்தி பேசாம இருந்தீங்கன்னா நல்லது. வியாபாரம் இன்றைக்கு பரவாயில்லைங்க, கூடுதல் லாபம் எல்லாமே கிடைக்கும். உத்தியோகத்துல உங்களுக்கு இருந்து வந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் அது எல்லாமே இன்றைக்கு சரியாகும். உங்கள் பிள்ளைகளுடைய ஆரோக்கியம், அவங்களுடைய உயர்கல்வி, அவங்களுடைய நட்பு வட்டம், இதை பற்றியெல்லாம் யோசிச்சீங்கன்னா கொஞ்சம் நலமாக இருக்கும். இன்றைய தினத்துல விஐபிகளும் அறிமுகம் ஆவாங்க. போற இடத்துல உங்களுக்கு வெற்றியும் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள அந்யூன்யம் உண்டு. குடும்பத்துல சந்தோஷத்தையும் எதிர்பார்க்கலாம். உங்கள் பிள்ளைகளாலும் நிம்மதி உண்டு. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் இருக்கும். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் விலகும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னி ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமா இருக்குதுங்க. தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமா நிறைவேறும். எதிர்பார்த்த தொகையும் உங்க கைக்கு வரும். விலை உயர்ந்த பொருட்களையும் நீங்க வாங்குவீங்க. பழைய வண்டி வாகனத்தை கொடுத்துட்டு புதுசா வாங்குவதற்கான முடிவுக்கும் நீங்க வருவீங்க. ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. வாயு பதார்த்தத்தை எல்லாம் கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. நேரம் தவறாம சாப்பிட பாருங்க. வியாபாரம் இன்றைக்கு பரவாயில்லைங்க, இருந்தாலும் கூட்டு தொழிலை முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்க பாருங்க. வியாபாரத்துல இன்றைக்கு நல்ல லாபமும் நீங்க எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்துல உங்களுக்கு இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள், போட்டிகள் இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். அப்படி இருக்கிறதுனால ஆபீஸ்ல உங்க கைதான் ஓங்கி நிற்கும். கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன வாக்குவாதம் வருங்க. அதை பெருசு படுத்திக்காம இருந்தீங்கன்னா நலமாக இருக்கும். இன்றைக்கு விஐபிகளாலும் ஆதாயம் உண்டு. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு அற்புதமா இருக்குதுங்க, ஜெயிச்சு காட்டுவீங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, இன்றைய நாள் வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. சாமர்த்தியமா பேசி பெரிய வேலைகளை இன்றைக்கு முடித்து காட்டுவீங்க. சந்தோஷ செய்திகளையும் இன்றைக்கு நீங்க எதிர்பார்க்கலாம். சவால்களிலும் நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. பணவரவு இன்றைக்கு உங்களுக்கு பல வகையில உண்டு. அவசரத்துல அக்கம் பக்கத்துல அதிக வட்டிக்கு கை நீட்டி வாங்கின பணத்தையும் இன்றைக்கு திருப்பி கொடுப்பீங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக ராகு உட்கார்ந்து கொண்டு இருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால வெளிநாட்டுல வெளி மாநிலத்தில் இருக்கக்கூடிய உங்க பழைய நண்பர்கள், உறவினர்கள் மூலம் சில உதவிகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. உங்க ராசியை குரு பகவான் நேருக்கு நேரா பார்த்துட்டு இருக்கிறாருங்க. அதனால ரொம்ப வருஷமா திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமாகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வியாபாரம் இன்றைக்கு விறுவிறுப்பா இருக்குங்க, லாபம் உண்டு. உத்தியோகத்துல மூத்த அதிகாரிகள் ஆபீஸ்ல இன்றைக்கு உங்களை மதிச்சு நடப்பாங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் சுமார் தாங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க, ஜெயிச்சு காட்டுவீங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் உண்டு. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க.
விசாகம் அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு கடந்த 2-3 நாட்களாகவே அலைச்சல்கள் இருந்ததுங்க. ஏமாற்றமும் ஒரு பக்கம் இருந்தது. செலவுகளை கட்டுப்படுத்த முடியாம திணறிட்டு இருந்தீங்க. ஆனா இன்றைய தினத்துல பரவாயில்லைங்க, எல்லாத்தையும் சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு எல்லா நிலைமையும் இன்றைய தினம் கட்டுப்பாட்டுல இருக்கும். ஆனா கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இரவு 12:24 வரை சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. அப்படி இருக்கிறதுனால கேட்டை நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமா இருக்கணும். இரவு நேர வெளியூர் பயணங்களை தவிர்க்க பாருங்க. வீண் விவாதமும் வேண்டாங்க. வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துங்க. வியாபாரம் இன்றைக்கு ஓரளவு இருக்கும். வாடிக்கையாளர்கிட்ட கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. உத்தியோகத்துல இன்றைக்கு ஆபீஸ்ல பொறுமையா கையாளுங்க. கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து இருக்க பாருங்க. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. உங்க ராசிக்கு குரு பகவான் நல்லா இருக்கிறாருங்க. அப்படி இருக்கிறதுனால புதுசா வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. குடும்ப வருமானமும் படிப்படியா உயர வாய்ப்புள்ளது. அப்படி இப்படின்னு ஒரு லோனை போட்டு ஒரு வீடு புக் பண்ணிடலாம் அப்படிங்கிற தைரியமும் வர ஆரம்பிக்கும். இப்பெல்லாம் யாராவது ஏதாவது சொன்னா உங்களுக்கு சுர்ருன்னு கோபம் வருதுங்க. அந்த முன்கோபத்தை மட்டும் தவிர்த்துட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்கும். வியாபாரம் இன்றைக்கு பரவாயில்லைங்க, நல்ல லாபம் எல்லாமே கிடைக்கும். உத்தியோகம் இன்றைக்கு நல்லா இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே ஆபீஸ்ல இன்றைக்கு உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்கும். சனி பகவான் பலமா வலுத்து உட்கார்ந்துட்டு இருக்கிறாருங்க. அப்படி இருக்கிறதுனால விஐபிகளால் ஆதாயம் உண்டு. குடும்பத்திலையும் இன்றைக்கு சந்தோஷ செய்திகளை நீங்க எதிர்பார்க்கலாம். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. பூராடம் நட்சத்திரக்காரர்கள் கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து போங்க, வீண் விவாதம் வேண்டாம். உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் இன்றைக்கு ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக ராகு உட்கார்ந்து கொண்டிருக்கிறாருங்க. அதனால நீண்ட நாள் ஆசைகள் ஒவ்வொன்றா நிறைவேற ஆரம்பிக்கும். கடன் பிரச்சனை ஒரு பக்கம் அதிகமாயிட்டு போகுது. கோர்ட்டு கேஸ் அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. நினைச்சா தூக்கம் வரல, நிம்மதியாவும் இருக்க முடியல அப்படிங்கிற ஆதங்கமும் உங்களுக்கு ஒரு பக்கம் இருக்குதுங்க. அதனால நீங்க குலதெய்வ கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு அங்க ஏதாவது ஒரு பிரார்த்தனைகளை வச்சுட்டு வாங்க. இதெல்லாம் நல்ல விதத்துல நடக்க வாய்ப்பு இருக்குதுங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக புதன் உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள நெருக்கம் உண்டு. பிள்ளைகளிடம் பிடிவாத போக்கு இருக்கும். அதுவும் இன்றைய தினம் கொஞ்சம் கொஞ்சமா சரியாகும். பிள்ளைகளாலும் நிம்மதி உண்டு. உங்க ராசிக்கு 4ஆம் வீட்டுல குரு பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால தாயாருடைய ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. அவங்களுக்கு மருத்துவ செலவுகளும் ஒரு பக்கம் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த சின்ன சின்ன ஈகோ அதெல்லாம் இன்றைக்கு சரியாகி நெருக்கம் அதிகரிக்கும். உத்தியோகத்துல ஆபீஸ்ல கீழ் நிலையில உள்ள அதிகாரிகளின் ஆதரவெல்லாம் எப்பொழுதும் உண்டு. இன்றைய தினம் எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றி உண்டு. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா வகையிலுமே வெற்றி உண்டு.
அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீண்ட நாள் கனவு நனவாகும். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் உடைபடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்ப ராசிக்காரர்களை, இன்றைய நாள் வெற்றியை தரும் நாளாக உங்களுக்கு இருக்குதுங்க. சவால்கள்ல நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. பணவரவு உண்டு. போட்டிகளிலும் வெற்றி உண்டு. பெற்றோர்களிடம் இருந்து வந்த மனக்கசப்பு விலகும். அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள், வேலைகள் எதுவாக இருந்தாலும் அதுவும் இன்றைய தினத்துல சாதகமா முடியும். வியாபாரமும் இன்றைக்கு அருமையா இருக்குங்க. திடீர் லாபமும் இருக்கும். உத்தியோகத்துல உங்களுக்கு இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள், போட்டிகள் அதையெல்லாம் தாண்டி இன்றைய தினத்துல நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகள் அது எல்லாமே ஆபீஸ்ல இன்றைக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. வண்டி வாகனம் புதுசா வாங்குவதற்கான சூழல்கள் எல்லாம் இருக்குதுங்க. குடும்பத்துல சந்தோஷம் அதிகமாகும். உங்கள் பிள்ளைகளிடம் உட்கார்ந்து சில முக்கியமான விஷயங்கள் அது எல்லாம் இன்றைய தினத்துல பேசுவீங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சி உண்டு. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் திருப்பங்கள் உண்டு. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லது நடக்கும். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமா நிறைவேறும். உங்க ராசிநாதன் குரு பகவான் பலமா உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால நீங்க எதிர்பார்த்த தொகை இன்றைக்கு கைக்கு வரும். எதிர்ப்புகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். கூட பிறந்தவங்க, பழைய நண்பர்கள் அவங்க மூலம் சில உதவிகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. எல்லா வகையிலுமே உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். வியாபாரத்திலும் கூடுதலாக லாபம் கிடைக்கும். உத்தியோக வகையிலுமே உங்களுக்கு இருந்து வந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் சரியாகும். விஐபிகளாலும் ஆதாயம் உண்டு, வெற்றி உண்டு. வீடு கட்டுறது, வீடு மாத்துறது, வண்டி வாகனம் வாங்குவது அதற்கான முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. பிள்ளைகளாலும் சந்தோஷம் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளேயும் நிம்மதி உண்டு. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் இருக்கும். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மேசம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசி பலன்களை நாம் விரிவாக பார்த்தோங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.